வணக்கம், நான் உங்கள் சசிகுமார். இன்னைக்கு வந்து பதினோரு கரணத்துல நான்காவது கரணமான தைதுலை கரணத்தை பத்தி இன்னைக்கு சொல்ல போறேன். தைதுலை கரணத்தை பத்தி சொல்ல போறேன். கரணை தைதுலை கரணம்னா என்ன சார்? காரணம், தைதுலை கரணத்துக்கு அதிபதி சுக்கிரன். சுக்கிரனோட அதிதேவதை ஜேஷ்டா தேவி. எல்லோருக்கும் மூத்த தேவி. நாம் எல்லோரும் மூதேவி மூதேவி என்று அழைக்கப்படக்கூடிய தேவி தான் ஜேஷ்டா தேவி. அந்த ஜேஷ்டா தேவியை வந்து வழிபாடு பண்ணால் இவங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகள் நீங்கும். கழுதையை வாகனமாக கொண்டவள், கருத்தவள், ஒற்றைக்கண் உடையவள். நம் காஞ்சிபுரத்தில் பெருநகர் அந்த ஏரியாவில் பிரம்மபுரீஸ்வரர் அந்த ஈஸ்வரர் கோயில் உள்ள அந்த ஜேஷ்டா தேவி அம்பாள் இருக்காங்க. அந்த அந் அந்த அம்பாளை வழிபாடு பண்ணால் அவங்களுக்கு என்ன சார் நடக்கும்னா, அவங்களோட தரித்திர நிலை நீங்கி, சங்கடங்கள் நீங்கி, திருமண வாழ்வில் தடைகள் நீங்கி, எல்லா விதமான சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய சுக்கராச்சாரியர் தான் எல்லா விதமான சுகபோகங்களும் கொடுப்பார். ஒருத்தருக்கு எல்லாருக்கும் கலத்திரக்காரன்னு ஒரு பேர். எல்லாருக்கும் திருமண வாழ்வு நல்லா இருக்கணும்னா கண்டிப்பாக அவருக்கு சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் ஜாதகத்தில் திருமண வாழ்வு சிறப்பாக இருக்கும். இந்த ரிஷபராசிக்காரர்கள், துளாராசிக்காரர்கள், துலா லக்னக்காரர்கள், ரிஷப லக்னக்காரர்கள்லாம் வணங்க வேண்டிய தெய்வம் பார்க்கும்போது யாருன்னு பார்த்தா கண்டிப்பாக சேஷ்டாதேவி அம்மாவை வழிபாடு பண்ணணும். அதே போல சுக்கிரனோட நட்சத்திரம் பரணி, பூரம், பூராடம், இந்த மூணு நட்சத்திரக்காரனும் இந்த ஜேஷ்டாதேவியை வழிபாடு பண்ணலாம். முக்கியமா இந்த கரணநாதனை பத்தி சொல்லும்போது இந்த கரணநாதனும் நம்மளை காப்பாத்துறவங்க, நமக்கு துணையா இருக்கவங்க, பத்து தாய்க்கு சமமானவங்க, கவலைகளை போக்குவாங்க, நம்ம சங்கடங்களை போக்குறவங்க, நம்ம கூடயே இருந்து நம்மளுக்கு வந்து வழிகாட்டுதலாக இருக்கக்கூடியவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய KaranaNathan தான், அந்த சேஷ்டாதேவி தான். அந்த சேஷ்டாதேவியை வழிபாடு பண்ணால் நம்ம துன்பங்கள்லேருந்து விடைபெற்றுக் கொள்ளலாம். நம்மளுக்கு என்னெல்லாம் துன்பம் வருது, நம்ம வாழ்க்கையில என்ன பிரச்சனை வருது, அந்த பிரச்சனைகளை வந்து உங்களை தீர்க்கக்கூடியவர்கள் அந்த ஜேஷ்டா தேவி. பொதுவாக ஏழமான குணங்கள் KaranaNathan எப்படி சொன்னா வசீகரம் தோற்றமுடையவர்கள், ஈஸியாக அப்சர்வ் பண்ணுறவங்க, ஈஸியாக கவரக்கூடியவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட அந்த வசீகரம் வந்து பேஸில் கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக அடுத்தவங்க ஈஸியாக அப்சர்வ் பண்ணுவாங்க. அந்த தைதுலை கரணத்தில் பிறந்தவர்கள் வசீகரம் தோற்றமுடையவர்கள், ஈஸியாக அடுத்தவங்க கவர் பண்ணக்கூடியவர்கள், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தைதுலை கரணத்தில் பிறந்தவங்க நிச்சயமாக கண்டிப்பாக அவங்க அந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் திருமண வாழ்வில் சில பேருக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்குன்னா, ஜா அவரோட ஜாதகத்தில் சுக்கிரன் கெட்ட நிலையில் இருந்தால், இந்த மாதிரி வந்து மறைந்திருந்தா, ம கெட்ட நிலையில் இருந்தா, நீச்சம் அடைந்திருந்தா கண்டிப்பாக சேஷ்டாதேவி அம்மா வழிபாடு பண்ணும். சுக்கிரனோட அதி தேவதை தான் அந்த சேஷ்டாதேவி, மகாலட்சுமியோட அக்கா. இந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு கல்லுப்பு வாங்கி வந்து வீட்டில் வைக்கணும்.
மகாலட்சுமியோட அக்கான்றதால நீங்கள் அந்த கோயில் வெள்ளிக்கிழமையாக வந்தால் விசேஷம். அந்த கரண நாள் வெள்ளிக்கிழமையில வந்தால் ரொம்ப விசேஷம். அந்த நட்சத்திர நாளும் அதே மாதிரி வந்தால் ரொம்ப நல்லது. முதல்ல கரண நேரத்தில் கரணநாதனை வழிபாடு செய்வது மூலம் சகல துன்பங்களிலிருந்து விடைபெற்றுக் கொள்ளலாம். எந்த துன்பமும் எனக்கு இருக்கக்கூடாது, எந்த கெட்டதும் வராது. நல்லது நடக்குதே இல்லைன்னா நிச்சயமாக கெட்டது வரவே வராது. நல்லது நடக்கும், உறுதியாக சொல்லுவேன், அடிச்சு சொல்லுவேன் சார், எதுவுமே வராது. நல்ல தீபம் ஏற்றுங்க, அபிஷேக பொருள் எதனா வாங்கித்தாங்க அம்பாளுக்கு, என்ன சேவைகள் செய்யுங்க. உங்களோட தாய் அவன் தான். நீங்கள் செய்ய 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 தான் உங்களுக்கு அந்த பெரிய மாற்றம் ஏற்றம் நிச்சயமாக கிடைக்குதா இல்லையான்னு உங்களுக்கு தெரியும். ஒரே ஒரு நாள் போயிட்டு வந்து கும்பிடக்கூடாது. ஏன்னா இது நிறைய இடத்துல நிறைய கோயில் இடத்துல இருக்காது. சில பேர் வெளியூர்ல தான் இருப்பாங்க, அந்த சுவாமி இருக்காது. பெரிய பெரிய கோயிலில் இருக்கும், சிவ கோயிலில் இருக்கும். திருவனைக்காவலை நான் பார்த்துருக்கேன், சேஷ்டாதேவி இருக்காங்க. சில கோயிலில் சேஷ்டாதேவி இருப்பாங்க. அந்த சேஷ்டாதேவி இருக்கிற கோயிலை பிரதிஷ்டை பண்ணியிருக்கணும். சில பேர் அந்த கோயிலில் பிரதிஷ்டை பண்ண மாட்டாங்க. நம்ம அபிஷேகம், அலங்காரம், சகசிரநாம அர்ச்சனையோடு நடக்கிற சில கோயில்கள், பிரகாரம் நடக்கிற கோயிலில் போய் நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். அபிஷேகம் பண்ணலாம். உங்கள் திருமண தடை, இப்போ வியாபார தடை, குழந்தை பாக்கியம், குழந்தை இல்லாதவங்களுக்கு, இது எது இருந்தாலும் வாழ்க்கையில் என்னெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை, இந்த கரணத்தை போகிறவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு இருந்தால் கண்டிப்பாக அந்த ஜேஷ்டாதேவி அம்மா கோயிலுக்கு போயிடணும். KaranaNathan வழிபாடு பண்ணணும். மாசத்துல எட்டு நாள் வரும். அந்த எட்டு நாள் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, சரிங்களா? எட்டு நாள் ஒழுக்கமாக இருக்கணும். அந்த எட்டு நாள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த அம்பாவை வந்து வழிபாடு பண்ணணும். இந்த நீங்கள் அந்த அம்பாவை வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு என்ன நடக்கும்னா இதுதான் நடக்க போகுது. திருமணம் பிரச்சனையாக இருந்து திருமணம் நீங்கிடும். பொருளாதாரம் கடன் பிரச்சனையாக இருந்து நீங்க அதுவும் நீங்கிடும். உங்களுக்கு எல்லா வித ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்குறோம் அந்த அம்மா. உங்களுக்கு காவலாளி, உங்களுக்கு பாடி கேட்டர், உங்களுக்கு வந்து பிளாக் கேட்ஸ் ஃபுல்லாகவே அவங்க தான் கூடயே இருந்து துணையாக இருந்து அடுத்தடுத்த வளர்ச்சியை வந்து நிச்சயமாக தருவாங்க. நீங்கள் எல்லாரும் ஜாதகத்துலையும் முதல்ல எடுத்து நீங்கள் பார்த்துக்கணும். முதல்ல தீதி, நாமயோகம், பின்னால கரணம், அப்புறம் தான் ராசி நட்சத்திரம்லாம் போடுவாங்க. முதல் பக்கத்துலேயே எல்லாம் போட்டிருப்பாங்க. நிறைய பேர் இந்த கர்ணநாதெல்லாம் எங்கே பார்க்கறது, எழுத மாட்டாங்க, எனக்கு தெரியல சார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்னை வந்து கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது உங்களோட அவரோட ஜாதகத்தில் பாருங்க. அப்படி இல்லைன்னா என்னோட கான்டாக்ட் நம்பரில் கேளுங்க. உங்களோட KaranaNathan யாருன்னு நான் சொல்கிறேன். அந்த கர்ணநாதனை கெட்டியமாக பிடிச்சிங்க. பிடிச்சிண்டு அவங்க வந்து வழிபாடு பண்ணுங்க, சரிங்களா? கரணம் தப்பினால் மரணம். காப்பாற்றணும் விட்டு காப்பாற்ற கேட்குறது வேஸ்ட்டு. எல்லா தெய்வம் நம்மளை வந்து காப்பாற்றணும்னு சொல்ல முடியாது. கர்ணநாதரோட வேலை காக்கும் வேலை மட்டுமே. உங்களோட காவலாளி, உங்களோட பாதுகாவலர். அதனால எப்பவுமே அவரை எப்பயுமே விட்டுடக்கூடாது. கூட இருந்து தினமும் வழிபாடு பண்ணணும். டெய்லி கழுதையை பார்க்கணும். கழுதையை ஃபோன் ஃபோன்லேயாவது அட்லீஸ்ட் டிவிலையாவது கழுதையை கால் முதல்ல எழுந்தணும், எழுந்து பார்க்கணும். அது பார்க்க பார்க்க அவங்க பாசிட்டிவாக நடக்கும் விஷயங்கள் எல்லாமே. அது சுக்கிரன் அதிதேவதை. பண வளர்ச்சி அதிகமாக இருக்கணும், பணம் வரணும், சந்தோஷம் இருக்கணும். பணம் வந்தால் தான் சந்தோஷமா இருக்க முடியும். இல்லறம் இல்லறம் நல்ல மனைவியாக வந்தால் தான் வீட்டில் சந்தோஷமா இருக்க முடியும். நல்ல மனைவி கிடைக்கணும், நல்ல குடும்ப துணை துணைவியார் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் சரி தைத்துளை குளத்தில் பிறந்தா அது கண்டிப்பாக அந்த வழிபாடு பண்ணணும்.
உடல் ரீதியான பிரச்சனைகள் இருந்தாலும், உங்க உடல பிரச்சனை, உங்களுக்கு குறைபாடுகள் எது இருந்தாலும் அது நிச்சயமா தீர்ப்பவள் அந்த ஜேஷ்டா தேவி. ஜேஷ்டா தேவி வந்து உண்மையிலேயே ஒரு அது வந்து மறைக்கப்பட்ட தெய்வம். அதனால நிறைய கோயில் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அதனால வந்து சில கோயிலில் மட்டும்தான் இருக்காங்க. நம்ம நாங்கள் காஞ்சிபுரத்துல பிரம் போகிற வழியில பிரம்மபுரீஸ்வரர், வந்தவாசி செல்லும் வழியில் பெருநகரில் ஏரியாவில் பிரம்மபுரீஸ்வரன் ஒரு ஈஸ்வரர் கோயில் உள்ள சேஷ்டாதேவி அம்மா இருக்காங்க. அந்த மாதிரி சில கோயில்கள் நிறைய இருக்கு. உங்க ஏரியாவில் எங்க அந்த சேஷ்டாதேவி கோயில் இருக்கோ, அந்த கோயிலுக்கு பிரதிஷ்டை பண்றாங்களோ அந்த தேவியை நீங்க வழிபாடு பண்ணுங்க. வரும்போதெல்லாம் வீட்டுக்கு கல்லுப்பு வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க. பொருளாதாரம் ஏற்றம் கிடைக்கும், தரித்திர நிலை நீங்கும், சங்கடங்கள் போக்கி சந்தோஷமாக வாழ இந்த சேஷ்டாதேவியை நிச்சயமா நீங்க வழிபாடு பண்ணணும். பண்ணி பாருங்க, வாழ்க்கையில ஏற்றத்தை மாற்றத்தை நிச்சயமா கண்கூடா பார்ப்பீங்க இல்லைங்களா? அதனால எல்லோருக்கும் நன்றி, வணக்கம். கர்ணநாதனை வழிபாடு பண்ணுங்கள், கவலைகளை தீர்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி இந்த நான் இந்த கரணத்தோட முடிச்சுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஜோதிடம் சம்பந்தமாகவோ நான் பேசின டாபிக் சம்பந்தமாகவோ உங்களுக்கு சந்தேகம் எதுவும் இருந்தால் என்னோட கீழே இருக்கிற என்னோட நம்பருக்கு ஃபோன் செய்யுங்க.